விடுவித்துக்கொள் என்று கர்த்தர் கூறுகிறார். தேவனுடைய ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு வல்லமையை கொடுத்திருக்கிறார். அந்த வல்லமை சகலவற்றிலுமிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான வல்லமை, எல்லா போராட்டங்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை நாம் விடுவித்துக் கொள்ளும்படியான வல்லமையை கர்த்தர் நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். காரணம், நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அந்த இரத்தத்தின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள் இன்றும் அசைவாடிக்கொண்டே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாமோ அந்த வல்லமையை மறந்து நாம் கர்த்தரை நோக்கி முறையிட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போது கர்த்தர் கூறுகிறார், உன்னை நீயே விடுவித்துக்கொள் என்று. நாம் விடுவிப்பதற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வல்லமையை கொண்டு நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று கர்த்தர் கூறுகிறார்.